பாவக்காய் ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் நான் அஞ்சு எடுத்திருக்கேன். கூடவே வந்து பெரிய வெங்காயம் ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் சைஸில் ஒரு அரை மூடி எடுத்திருக்கேன் நான். இது எல்லாமே பீஸ் பீஸாக நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எதுக்கு அப்படின்னா நம்ம இந்த பாவக்காய் வணக்கிறதுக்காக. ஃபஸ்ட்டு நம்ம பாவக்காய் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கணும். ஸோ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காவை போட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிம்மில்லையே வச்சு வதக்குங்க. இந்த கசப்பு தன்மையெல்லாம் நீங்கள் வணக்கிறப்ப அது போயிடும். கூடவே கொஞ்சம் இது கொஞ்சம் ஷ்ரிங்க் ஆகணும். அந்தளவுக்கு நம்ம சிம்மிலேயே வச்சு வணக்கணும். நான் ஃபஸ்ட்டு வதக்கிறதுக்கு ஆயில் தான் விட்டேன். இல்லை நீங்கள் அது கோகோனட் ஆயிலில் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கோகோனட் ஆயிலில் போட்டு கூட நீங்கள் வதக்கி எடுத்துக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வத ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வதக்கிட்டு இது தனியாக எடுத்து இறக்கி வச்சிடலாம். ஒரு பிளேட்டில் எடுத்து தனியாக போட்டு வச்சுருங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் விடுறோம். தேங்காய் எண்ணெய் ஒரு two point five table spoon விட்டுட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை தூக்கி நீங்கள் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கணும். ஒன்ஸ் வெங்காயம் கலர் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி நம்ம பாவக்காய் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாவக்காய் எடுத்து உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வேகட்டும். இந்த வெங்காயம் பாவக்காயும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா ஸ்மெல் ஒரு ஃப்ளேவர் உங்களுக்கு கொடுக்கும். நான் ஸ்ட்ராங்கான கரம் மசாலா தான் நான் போட்டிருக்கேன். சக்தி மசாலாவோட ஸ்ட்ராங் போட்டிருக்கேன். ஜீரகப்பொடி, கொத்தமல்லி பொடி கூட சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாப்பொடி, அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நம்ம தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட உங்களுக்கு இன்னும் ஃப்ளேவர் வேணும்னா மட்டன் மசாலாவோ சிக்கன் மசாலாவோ நீங்கள் எல்லாம் போட்டுருந்தீங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி அதை ஆட் பண்ணல, உங்களுக்கு வேணும்னு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்ம ஈஸியாக சிம்பிளாக பாவக்காய் ரெசிபி செஞ்சு முடிச்சிட்டோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.